கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். அதனால முருகனுக்கு கடன் இருந்ததுன்னா தயவு செய்து அடைச்சிருங்க. இல்லைன்னா குலத்தையே நாசமாக்கி விடுவான். சுவாமிக்கு பேர் உண்டு, வம்ச விருத்திகாயை நம. முருகனை கும்பிட்டா பிள்ளை பேரு கிடைக்குமா, வம்சம் விருத்தி அடையுமா. ஆனா முருகனுடைய சாபத்தை, முருகன் சொத்தை வாங்கினால் எந்த காலத்திலையும் உருப்பட முடியாது. அப்படி முருகனுடைய புகழை இந்த நாள் முழுக்க மட்டுமல்ல, இந்த ஒரு ஜென்மத்தையே சொல்லி முடியாது இந்த அடியவனால். முருகனுடைய நாமத்தை அரை நிமிஷமாவது ஜபம் செய் என்று சொல்லுகிறார் அருணகிரி சுவாமி. சரண கமலாலயத்தை அரை நிமிஷமாவது சொல்லுப்பா.
சரணம் சரணம் ஸ்ரீ முத்தையா.
யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். அதனால முருகனுக்கு கடன் இருந்ததுன்னா தயவு செய்து அடைச்சிருங்க. இல்லைன்னா குலத்தையே நாசமாக்கி விடுவான். சுவாமிக்கு பேர் உண்டு, வம்ச விருத்திகாயை நம. முருகனை கும்பிட்டா பிள்ளை பேரு கிடைக்குமா, வம்சம் விருத்தி அடையுமா. ஆனா முருகனுடைய சாபத்தை, முருகன் சொத்தை வாங்கினால் எந்த காலத்திலையும் உருப்பட முடியாது. அப்படி முருகனுடைய புகழை இந்த நாள் முழுக்க மட்டுமல்ல, இந்த ஒரு ஜென்மத்தையே சொல்லி முடியாது இந்த அடியவனால். முருகனுடைய நாமத்தை அரை நிமிஷமாவது ஜபம் செய் என்று சொல்லுகிறார் அருணகிரி சுவாமி. சரண கமலாலயத்தை அரை நிமிஷமாவது சொல்லுப்பா.
சரணம் சரணம் ஸ்ரீ முத்தையா.
யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். அதனால முருகனுக்கு கடன் இருந்ததுன்னா தயவு செய்து அடைச்சிருங்க. இல்லைன்னா குலத்தையே நாசமாக்கி விடுவான். சுவாமிக்கு பேர் உண்டு, வம்ச விருத்திகாயை நம. முருகனை கும்பிட்டா பிள்ளை பேரு கிடைக்குமா, வம்சம் விருத்தி அடையுமா. ஆனா முருகனுடைய சாபத்தை, முருகன் சொத்தை வாங்கினால் எந்த காலத்திலையும் உருப்பட முடியாது. அப்படி முருகனுடைய புகழை இந்த நாள் முழுக்க மட்டுமல்ல, இந்த ஒரு ஜென்மத்தையே சொல்லி முடியாது இந்த அடியவனால். முருகனுடைய நாமத்தை அரை நிமிஷமாவது ஜபம் செய் என்று சொல்லுகிறார் அருணகிரி சுவாமி. சரண கமலாலயத்தை அரை நிமிஷமாவது சொல்லுப்பா.
சரணம் சரணம் ஸ்ரீ முத்தையா.
யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். யார்கிட்ட வேணாலும் கடன் வாங்கலாம், முருகன்ட்ட மட்டும் கடனே வைக்க கூடாது.
வாங்கலாம், முருகன் மட்டும் கடனே வைக்க கூடாது. கடன் வச்சுட்டீங்கன்னா வட்டி முதல்ல சேர்த்து வாங்குவான் முருகன். அதனால முருகனுக்கு கடன் இருந்ததுன்னா தயவு செய்து அடைச்சிருங்க. இல்லைன்னா குலத்தையே நாசமாக்கி விடுவான். சுவாமிக்கு பேர் உண்டு, வம்ச விருத்திகாயை நம. முருகனை கும்பிட்டா பிள்ளை பேரு கிடைக்குமா, வம்சம் விருத்தி அடையுமா. ஆனா முருகனுடைய சாபத்தை, முருகன் சொத்தை வாங்கினால் எந்த காலத்திலையும் உருப்பட முடியாது.